கழுதை வளர்த்து கழுதை பாலை விற்று ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆயிட்டான் கேரளாவில். நீ சிரிக்காத, எது சொன்னாலும் சிரிக்காத, தேடி பாரு வலையொலியில். அது தமிழ் தமிழ்நாட்டுக்கு மொத்த கழுதையை வாங்கிட்டு போயிட்டானா அப்படியா? இன்னும் பல கழுதையை சட்டசபைகள் இருக்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் அரிசி, செறிவூட்டப்பட்ட அரிசி, செறிவு ஊட்டுறானா எதுக்கு? இரும்பு சத்து குறைவா இருக்கான். எந்த மக்கள் வந்து இரும்பு சத்து எனக்கு குறைவா இருக்கு, அரிசியை செறி ஊட்டித்தா இவன் கேட்குறானா? பைத்தியக்கிற போல அகத்திக்கீரை முருங்கீரை நல்லா கீரையை தின்றா எல்லாம் இரும்பு சத்து வந்துடும். வேணான்ற பாதாம் பருப்பு ரெண்டு இந்த பேரிச்சம்பழத்தை தின்றா நல்லா ஹீமோகுளோபின் ஏறி எல்லாம் உடம்பு நல்லா வந்து அது சொல்லிக் கொடுக்கணும்ல, சொல்லிக் கொடுக்க மாட்டான். செறிவூட்டப்பட்ட அரிசியை 1 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ கலக்கணும் அப்படின்னு. செறிவூட்டப்பட்ட அரிசி கொடுத்தா ஐயா ஸ்டாலினுக்கு 1 கிலோ கொடுங்க, ஐயா எடப்பாடிக்கு 1 கிலோ கொடுங்க, ஐயா மோடிக்கு அதிலே போடுங்க, சோறு போடுங்க, சாப்பிட்டோம். இந்த காலை உணவில் உப்புமா போடுறது, குப்புமா போடுறது, எத்தனை முட்டை சாப்பிடணுமோ சாப்பிடுயா. ஏன்னா கோழி தான் நான் வச்சிருக்கேனே பண்ணேன். பால் லிட்டரு கணக்காக குடிடா, கறி சாப்பிட்றா, முட்டையை சாப்பிட்றா, சிற்றூர்கள் தோறும் உடற்பயிற்சி கூடம், திடல் ஓடுறா, விளையாடுறா, உறுதியாடுறா, நெஞ்ச நிமித்துறா. அப்படி யாருன்னு கேட்டா தமிழண்டா அப்படின்னு வாடா, அப்படி வாடா வாடா வாடா, நெஞ்ச நிமித்தி நில்றா. அஞ்சு பதம் அடிபணிவதும் தமிழன் பரம்பரை கிடையாதுங்கிறான் தலைவன். நிமிர்ந்து நில்றா, நான் வெல்லுவேன், உறுதியா வெல்லுவேன், நீ என்னை தேடுவ, எனக்கு ஓட்ட போடுவ. நான் சொன்ன மாதிரி எத்தனை நாளைக்கு தான் ஒரு தலையா காதலிச்சிட்டு இருக்க முடியும்? நீனு ஒரு தடவை ஏற்று ஒரு சைடில் ஒரு கண்ணே தான் அடிச்சு விடு, அப்படி அடிச்சு விட்டு போ, அடிச்சு விட்டு போ. நானும் ஒரு 13 வருஷமா உன் பின்னாடி சுத்துறேன், நீ ஏற்று கூட பார்க்க மாட்டேற, சந்தில் போய் கூட சைடில் பார்க்க மாட்டேற. என்னதான் பண்றது சொல்லு? நானும் மனுஷன் தானே, கொஞ்சம் இறக்கம் காட்டு ப்ளீஸ் ப்ளீஸ். எப்படியும் வெல்றோம், அதில் ஒன்றும் கவனம் இல்லை. 24 26 ஒரு முடிவு கொண்டு வந்துடுறோம். ஆமா, இந்த இப்போ எறும்பு இருக்கு பாருங்க, எறும்பு எறும்பு நீ நினைச்சுக்கிற எறும்ப ஐயா நக்கீரன் எழுதுக்கிற ஆறு கால் மனிதர்கள்னு உன்னை எறும்பு மாதிரி நசுக்கிடுவேங்கிற போடா பிக்காளி பல. அது செய்யற வேலையில ஒரு துளியை கூட நீ செய்ய முடியாது. உலகில் முதல் முதலாக வேளாண்மை செய்தவன் மனிதன் அல்ல. 300 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வேளாண்மை செய்தது எறும்பு. அவர் அது எழுதியிருக்காரு பாரு, சின்ன புத்தகம் தான், எறும்பு ஆறு கால் மனிதர்கள். படிச்சு பாரு, தூங்க மாட்ட. சின்னடா கொடுமையா இருக்கு. உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய உடம்பு, ஒன்னத்துக்கு உதவாத தெண்டை கருமாந்திரத்தை வச்சுக்கிட்டு. 1 கோடி எறும்பு இருந்தாலும் ஒரே மூளையாகத்தான் இயங்குங்கிறது. அதை தான் நான் என் கட்சி பிள்ளைகளுக்கு சொல்றேன். டேய், ஆளாளுக்கு எல்லாருக்கும் பேருந்து ஓட்ட திரும்பி எல்லாரும் ஓட்டாதீடா, ஒரு டிரைவர் தான்டா, ஒரு கண்டக்டர் தான்டா, உட்காருங்கடா ஒரு இடத்துல. எல்லாருக்கும் ஓட்ட திரும்பி ஸ்டேரிங்கை திருப்பினா எங்கேயாவது போய் முட்டி செத்து போயிடுவோம்டா. 1000 பேர் பயணிக்கிற கப்பல்னாலும் ஒரு மாலுமி தான்டா ஓட்டணும். ஏடா உங்களோட பெரிய பிரச்சனையா இருக்கு பேசுறது காரணம் அதான். 1 கோடி எறும்பா இருந்தாலும் ஒரே மூளையாகத்தான் இயங்குங்கிறது.
எறும்புகள் ஒன்றை ஒன்று கடக்கிற போது கட்டி பிடிச்சு கைகுலுக்கி கைகுலுக்கி பிரியுங்கிறது. நல்லா கவனிச்சுக்கணும். இந்த எறும்பு, நீ என்னடா மாளிகை கட்டுற, கழிவறை கட்டுற, நீ வந்து பால்கனி வைக்கிற, அதெல்லாம் பண்ற, அது உள்ள அந்த எறும்பு புத்துக்குள்ள போய் பார்த்தா தனித்தனி அறைகள், பால்கனி, படுக்கை அறை, கழிவறை, அந்த உணவு சேமிப்பு கிடங்கு எல்லாம் வச்சிருக்குங்கிறாரு. அப்ப 300 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படா அது விவசாயத்தை பண்ணிச்சு அப்படின்னா, அதுக்கு பிடித்த உணவு காளான். இப்போ ஒரு இலைய வெட்டிக்கிட்டு வந்து சாப்பிடாம அப்படியே மண்ணுல அப்படியே போட்டு மக்க வச்சிருது. அந்த இலை மக்கி மண்ணோடு மண்ணாக மாறி அதுல காளான் முளைச்சிருது. காளான விருப்ப உணவு எடுத்து சாப்பிடுது. அப்ப 300 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு முதன் முதலாக வேளாண்மை செய்த உயிர் எறும்பு தான். எறும்பு தான் நம்ம முன்னோடின்னு வச்சுக்கோங்க. அது சொல்லும்போது எல்லாம் சிரிப்பாக வேடிக்கை வந்தது இருக்கு, உண்மைதான். இப்போ எங்க மயம் வந்துட்டேன்னு வச்சுக்கிறோங்க, சிப்காட் எடு செருப்ப அடி தூக்கு காலை முடி, அந்த கொட்டுது பாரு, கொட்டுது பாரு, கழிவை பாரு, சாய கழிவு. 32 ஆறையும் மண்ணள்ளி தின்னுட்டு நெய்தல் நொய்யல்ங்கிற ஆறை காலி பண்ணிட்டு ராக்கெட்டின் உதிரி பாகங்களை தயாரித்து விற்கிற அமெரிக்கா எனக்கிட்ட ஏண்டா சட்டி பனியனை வாங்குது? என்கிட்ட வாங்குது? ஏன்னா ஒரு ஜட்டி தயாரிக்க 250 லிட்டர் தேவைப்படுது. ஒரு பனியன் தயாரிக்க நான் போட்டிருக்க ஜீன்ஸ் பேண்ட் 850 லிட்டர் தண்ணீரை குடிக்குது. இந்த ஜீன்ஸ் பேண்ட் அதிகமாக ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. நல்லா கவனிச்சுக்கணும். இது இந்த சிப்காட்டால வளர்ந்தது. வளர்ச்சி காட்டு, ஏதாவது வளர்ச்சி காட்டு, இந்த காட்டு. இந்த மாதிரி அறிவாளி எவனாவது பத்திரிக்கை கீழ்பவானியில் காவாய் காங்கிரீட் போட்டதை என் தம்பிக்கு மேன்னு சொன்ன மாதிரி முழு மென்டல் கூட பண்ண மாட்டாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளா வேளாண்மை செய்யற குடிகள்றா நாங்க. அது காரணம் என்ன தெரியுமில்ல? எங்க கரையை அரிச்சிருதுங்க, மண்ணு சரிஞ்சிருங்க, மரத்தை விளையாடா மயிரை பிடுங்கி, மரத்தை விளையாடா ரெண்டு ஓரத்துலையும் பனை மரத்தை நடுறா, அப்படி பிடிச்சுக்கிறோம்டா இறுக்கி. ஆல மரத்தை வலை, அரச மரத்தை வலை, புங்க மரத்தை வலை, புளிய மரத்தை வலை, வேப்ப மரத்தை வலை, பூவரச மரத்தை வலை, கரை நெடுக. எங்க அப்பா சொல்றாரு, மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது ஒருத்தி கருங்கையில் கல்விழித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோடியை நம் தாத்தம் பாடுறான். எங்க அப்பா சொல்றாரு, என்னடா சிலப்பு இளங்கோடி என்னடா பாடுறாரு அப்படின்னு விளக்குறாரு நம்மாழ்வார். இந்த கரை நெடுக காவிரியின் இரு கரை நெடுகளும் வண்டுகள் ரீங்காரமிட்டு பாடிக்கொண்டிருக்கு, பாடிக்கொண்டிருக்கு. அப்ப கருங்கையில் கண் விழித்து அவர் சொல்றாரு, மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து மரங்களில் இருந்த பூக்கள் அந்த காவிரி நீர்ல விழுந்து அதுவே ஆடையாக இருக்குது காவிரிக்கு. காவிரியை ஒரு பெண்ணா கருதிட்டாரு. இப்ப அங்கங்கே கெண்டை மீன்கள் துள்ளி விளையாடுது, அதுதான் உன்னுடைய கண்களோ இளங்கோடி கேட்கிறாரு.
திருப்பி இடையை வளைத்து நெளித்து அசைந்து நடந்து வரும் காவிரியே நீ வாழ்க, நீ வருக என்று வரவேற்கிற. அப்படி இப்ப எங்க அப்பா சொல்றாரு பாருங்க, இதுக்கு அடுத்து தான் நீங்க ரொம்ப கடிக்கணும். காவிரி போல எல்லா நதிகளும் இடுப்பை வளைத்து நெளித்து அசைந்து நடந்து வரும். அதற்கு நீ என்ன செய்யணும்? கரை நெடுக மரம் நடுக. இது புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உலக பைத்தியக்காரன் பாருங்க. இதுல எங்கேயாவது மரம் இருக்க பத்தியில காங்கிரீட்டு எல்லாம் கமிஷன் வாங்குற புரோக்கர் பயில்கள்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு ரொம்ப படுற பாடு இருக்க. பைத்தியக்காரங்களா, தண்ணி தரையை தொட்டு பூமியை நினைச்சு போனாதாண்டா பூமிக்கு உள்ள தண்ணி இறங்கும், நிலத்தடி நீர் உயரும். அதுவே கசிவு நீர் பாசனத்துல 2 லட்சத்தி சொச்ச ஏக்கர் இருக்குங்க கசிவு நீர் பாசனம். இந்த பாருங்க, ஒரு கொஞ்சோண்டு இடம் இருக்கு, ஒரு 50 மீட்டர் போட்டு போராடி நம்ம வேளாண்குடி மக்கள் தடுத்ததுல அதுல கசிகிற தண்ணீரை காண முடியுது. இப்ப ரெண்டு பக்கமும் சுவரை எழுப்பிட்டீங்க. இந்த சுவரின் இரு கரையில நீங்க பாத்தீங்கன்னா இந்த மண் தரையில நத்தை, நண்டு, மண்புழு எல்லாம் குடியேறும். இது மண்ணை தின்னு தண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த மண்ணை வளப்படுத்திக்கிட்டே இருக்கும். நல்லா கவனிச்சிங்களா? அது போடுற கழிவுகள் எல்லாம் நீரில் ஓடி உரமாகிக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் காங்கிரீட் மதில் சுவரை போட்டீங்கன்னா இது எதுவுமே நடக்காது, எதுவும் நடக்காது. அப்போ இது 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 ஒரு அடிப்படை அறிவு தான். இதுக்கெல்லாம் பெரிய படிச்சுட்டு வந்து பல்கலைக்கழகத்தில் படிச்சுட்டு வந்து பட்டம் பெற்றுட்டு வந்து வேலை செய்யணுங்கிற ஒன்றும் இல்லை. இப்போ என்ன நமக்கு இது வேண்டாத வேலை. எப்படி கடலுக்குள்ளே பேனா அப்படி வேண்டாத வேலையோ அது மாதிரி இது ஒரு வேண்டாத வேலை. நம்ம வரணும், இவன் 300-400 கோடி போட்டு இது கட்டியிருப்பான், நம்ம அதே அளவு காசு செலவழித்து பேக்கணும். நான் சொல்லிட்டு வந்தேன், அப்பா கவலைப்படாமல் இருங்க, இவ்வளோ காலம் போராடிட்டீங்கன்னு ஒரு 2 வருஷத்தை அதிகபட்சம் பேத்து எடுத்துட்டு அதெல்லாம் சரி பண்ணி ரெண்டு பக்கம் மரத்தை போட்டு பனை விதையை நட்டு மரங்களை வெட்டு கரையை உறுதிப்படுத்திட்டு போயிடுவோம். ஓ இன்னும் கவலைப்பட்டுக்காதீங்க, அவ்வளோதான். எவ்வளவு நம்பிக்கையாக பேசுகிறான் பாருடா, நம்பிக்கை தானடா வாழ்க்கை. அவ ஜெயிச்சிருவானா ஜெயிச்சிருவானா? ஒரு தடவை போட்டு பாருப்பா. ஏ நாடு நல்லா இருக்கணுமா? என்னைய நாடு என்னைய தேடு, விவசாயிக்கு ஒரு ஓட்டை போடு, ஒரு தடவை போடுப்பா போடுப்பா. வந்துருவாரா போயிடுவாரா, இது வந்துருவாரா போயிடுவாரான்னு என்ன நானா பஸ்ஸு பிடிச்சி ஏறி வர்றதா? நீ போட்டா வந்துருவேப்பா, போடுப்பா போடுப்பா, போட்ட போடுப்பா. உட்காந்துக்கிட்டு வியாக்கியானமா போயிட்டு இருக்கிற. 60 ஆண்டுகளா திமுகவை நம்பிட்டா, 50 ஆண்டுகளா அதிமுக நம்பிட்டேன். ஒரு 5 ஆண்டு பெத்த பிள்ளை என்னை நம்பி பாரு, நம்பி கொடுத்து பாரு, கொடுத்து பாரு.
கொடுத்து பாரு, என்னென்ன பண்றேன்னு பாரு. நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள், வேலை வாய்ப்பு வளர்ச்சி மூடா சிப்காட் அதெல்லாம். நீர், வயிறு, உயிர், அறிவு, பயன், வளர்ச்சி கோட்பாடு. நீர் மேலாண்மை, நீர் தேக்கம். நாடெங்கிலும் எங்கெங்க நீர் வளம் இருக்கோ எல்லா இடங்களையும் நீர் தேக்கத்தை உருவாக்கி நீரை பாதுகாப்பேன். நீரை பெருக்கின பிறகு வயிறு, பசி என்ற சொல் என் நாட்டில் எங்கேயும் இருக்கக்கூடாது, ஒழிச்சிடணும். வேளாண்மை நானே செய்வேன். 5000 ஏக்கரில் கரும்பு போடுவேன். நிலத்தை என் மக்கள்கிட்ட ஒத்திக்கு வாங்குவேன். இந்த மாதிரி பரம்பூர் மாதிரி ஏர்போர்ட்டு கட்ட போகிறேன், அது கட்ட போகிறேன்லாம் நான் பறிக்க மாட்டேன். நிலம் அவர் பேரில் தான் இருக்கும், பட்டாவும் அவர் பேரில் தான் இருக்கும். அரசுக்கிட்ட ஒப்பந்தம் போட்டுருவார் அவர் 25 ஆண்டுக்கு. அதுக்கு விலை என்ன, அன்னைக்கு நிலத்தின் விலை என்ன கொடுத்துருவோம். அவங்க விரும்பினா அவங்க வீட்டில் ஒருத்தர் அரசு வேலை கொடுத்துருவோம். 2 பேரும் கூட பார்க்கலாம். சம்பளம் மாதம் மாதம் சம்பளம். வேளாண்மை செய்வேன். 5000 ஏக்கரில் கரும்பு, கரும்புலேருந்து எத்தனால் பெட்ரோல் தயாரிப்பேன். கரும்புலேருந்து சர்க்கரை, அப்புறம் வெல்லம், அப்படி அப்புறம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அந்த சக்கையிலேருந்து சாப்பிட்ற தட்டு, சக்கையிலேருந்து மின்சாரம், எல்லா வேலையும் செய்யலாம். அப்போ எத்தனை எத்தனை பிரிவுகள் வருது பாரு. மாடு வளர்ப்பேன், 2000 ஏக்கரில் மாடு. மாடுன்னா இந்த கர்மம் பிடிச்ச மாடு இல்லை, நாட்டு மாடு செத்து போச்சு. நான் சொல்கிறேனே ஒழிய நான் செய்கிறதுக்கு என்ன பாடுபடணும்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா நீ விதையை தொலைத்து விட்ட இனத்தின் கூட்டம் நம்ம நாட்டின் மக்கள். நீ 1 கிலோ கத்தரிக்காய்க்கு 10 காய் இருக்கும், இன்னைக்கு ஒரே காய் 1 கிலோ. ஏன்னா மரபணு மாற்று, அதை நீ சாப்பிடுவ. தக்காளி மரபணு மாற்று, தக்காளி கீழே விழுந்தா தெரிச்சிரும். இப்ப தக்காளி கீழே விழுந்தா குதிச்சிரும். ஆமா, உண்மையிலேயே இப்ப நீ திருமண திசையெல்லாம் செயற்கை கருத்தரிப்பு மையங்கள். ஏன்னா உன் மரபணு மாறிடுச்சு ராஜா. அண்ணனை தவிர உனக்கு அன்போடும் அக்கறையோடும் போதிக்க இனி இந்த மண்ணில் ஒரு மகன் பிறந்து வரமாட்டான். நீ எனக்கு ஓட்டு போட்டுருவ, நாட்டை கொடுத்து போடாம தான் இரேன். நான் அப்படியே இருப்பேன், வெயிட்டு அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். தண்ணி வரல, சீமானை கூப்பிடு. ஆ ஆ அண்ணே காவாயை அடைச்சு விட்டாங்க, சீமானை கூப்பிடு. அண்ணே வீடை இடிச்சு விட்டாங்க, சீமானை கூப்பிடு. ஓட்டு போட ஸ்டாலினை கூப்பிடு, எடப்பாடியை கூப்பிடு. போப்பா போப்பா அங்கிட்டு போப்பா. சும்மா எத்தனை காலத்துக்கு கத்திட்டு ஆகுறது? என்னை கேட்டா நான் கட்சி ஆரம்பிக்கும் போது, சீமா நீ முதலமைச்சராக இருக்கா கட்சி ஆரம்பிச்சிருக்கா? இல்லை, முச்சந்தில் நின்று கத்திட்டு ஆகிறதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்கேன். போடா போய். ஒரு தமிழனுக்கு இந்த மண்ணை ஆளணுங்கிற கனவு கூட வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறான் அவன். மாடு வளர்க்குறேன்னா எப்படி வளர்க்குறேன்னு மட்டும் பாரேன்.
அவசியமாக அமைச்சரவை கூட்டத்தை கூட்டியிருக்காரு. நம்ம எங்கே கூட்டியிருக்காரு? அந்த வேளாண் பண்ணையில் கூட்டி பேசிட்டு இருக்காங்கங்க. அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நீ ஒருங்கிணைந்த பண்ணை உள்ளே வந்துட்டீன்னா நீ உனக்கு கீரை, வல்லாரையா, அந்த கீரையா, இந்த கீரையா, மீனா, நாட்டுக்கோழியா, எல்லாம் கிடைக்கும். வச்சிருப்பேன், அப்படியே எல்லாம் வச்சிருப்பேன். மாடு வச்சிருப்பேன், எல்லாம் வளர்ப்பேன், நானே வளர்ப்பேன். ஆடு வச்சிருப்பேன், எல்லாம் வளர்ப்பேன். இப்போ மாடு வளர்க்குறோம்னா நீங்கள் எப்படி கற்பனை பண்ணி பாருங்க. எல்லா நாடுகளையும் நீங்கள் தட்டுங்க. மாட்டு பண்ணைகளை, ஆட்டு பண்ணைகளை அவன் எப்படி வச்சிருக்கான்னு பாருங்க. வச்சிருக்கான்னா நம்ம ஒன்றும் புதுசாக செய்யலை. நம்ம தாத்தா காமராஜ் பண்ணாதான் செய்ய போகிறோம். அவர் மாதவரத்தில் பண்ணார், நம்ம நாடெங்கிலும் பண்ணுறோம். வரும்போது நான் என்ன பண்ணணும்? என்னுடைய மாடுகளிலிருந்து விந்தணுவை எடுத்துக்கொண்டு வந்து பிரேசில் பூரா நாட்டு மாடாக உருவாக்கிட்டான். நான் அவன்கிட்ட இருந்து கப்பலில் இறக்குமதி செஞ்சு நான் என் பண்ணைக்கு உருவாக்கி நான் பெருக்கணும். ஓங்கோல், கிரு இதெல்லாம் குஜராத் இந்த பகுதியில் இருக்குது. அங்கிருந்து கொண்டு வந்து இறக்கி நான் வளர்க்கணும். நாட்டுக்கோழி வச்சிருக்கியா? நாட்டுக்கோழியை பெருக்காமல் அதை வளர்க்காம நாட்டுக்கோழிக்கு டூப் போட்டு அது ஒரு பண்ணைக்கோழியை உருவாக்கிட்டான். இப்போ எதுன்னு தெரியாது உனக்கு. இது எதுவா நாட்டுக்கோழி தெரியாது. அப்ப எல்லாமே விதையை தொலைத்து விட்ட மக்கள் நாம். ஒரு விதையிலிருந்து மீட்சி வர வேண்டிய தேவை இருக்கு நமக்கு. தக்காளி நீ வந்து கடையில் போய் வாங்கிட்டு வர ஒரு கிலோ தக்காளி விதை, அதை விதைப்ப அது முளைக்கும், பூக்கும், காய்க்கும். அந்த முளைக்கும் தக்காளி வரும். தக்காளிக்குள்ள விதை இருக்கும். அந்த விதையை எடுத்து திருப்பி போட்டால் முளைக்காது. அப்போ மறுபடியும் விதைக்கு நீ அவன்கிட்ட போகணும். இன்னைக்கு 1000 ரூபா ஒரு கிலோ விதைன்னு சொல்றவன் நாளைக்கு 5000 ரூபா சொன்னாலும் நீ வாங்கித்தான் தீரணும். அதனால இப்போ 100 நாள் வேலை திட்டத்தை நம்ம வேண்டான்னு சொல்லலை, வச்சுக்க வச்சுக்க. குறைஞ்சபட்சம் நாங்கள் சொல்கிறத கேளு. கேரளாலாம் பின்பற்றுது. நாங்கள் ஒரு வேளாண்குடி, நாங்கள் 10 ஏக்கர் நெல் போட்டிருக்கோம், அறுக்க ஆள் தேவைப்படுது. அப்போ உங்ககிட்ட ஒரு அலுவலகம் வச்சுக்க, நான் வந்து அதில் பதிவு பண்ணுறேன், எனக்கு 50 ஆள் வேலை கொடுங்கன்னு. 50 ஆள் அனுப்பு. நான் வேலை முடிஞ்சோன்னு அவனுக்கு 500 ரூபா கொடுக்குறேன், நீ 300 ரூபா கொடுக்குறியா? 800 ரூபாயை கொண்டுக்கிட்டு வீட்டுக்கு போட்டோம். அப்போ மனித உடல் ஆற்றல், அறிவாற்றல் உழைப்பில் ஈடுபடுத்தப்பட்டு உற்பத்தியை பெருக்கினால்தான் அந்த நாடு வாழும் வளரும். அதை செய்யாம விட்டுட்டு பல்லாங்குழி ஆடுறதுக்கும் சீட்டாடுறதுக்கும் சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு கால கொடுமை. எல்லாற்றையும் மாற்றி படைக்கணும் அப்படின்னா வேளாண்மையை வந்து நீங்கள் வாழ வைக்காம நீங்கள் வாழ முடியாது. மறுபடியும் மறுபடியும் உங்கள் மகன் சொல்கிறேன், உங்கள் உடன் பிறந்தவன் சொல்கிறேன், ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது என்று பொருள். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் வாழ முடியாமல் தற்கொலை செய்து சாகிறான் என்றால் அது நாடல்ல சுடுகாடு என்று பொருள். இன்றைக்கு அவன் சாவது உனக்கு செய்தி, நாளை உணவில்லாமல் நீ சாகப் போகிறாய் என்பதற்கான எச்சரிக்கை, முன்னறிவிப்பு என்பதை நீ புரிந்து கொள்ளணும்.
அதனால உனக்கு விருப்பம் இருந்தால் வாழலாம், வெளியில் போ. நானே விவசாயம் பார்ப்பேன், சம்பளம் தானே உனக்கு கொடுக்குறேன். கல்வியை உலகத்தரத்துக்கு கொடுப்பேன், மருத்துவத்தை ஆகச்சிறந்த மருத்துவம் கொடுப்பேன். ஏழை பணக்காரன், இவர் கவுண்டரு, இவர் வண்ணாரு, இவர் செட்டியார், இவர் கோனார்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே சமந்தான், ஒரே மாதிரி தான். தடையற்ற மின்சாரம்னா கன்னடர் வீட்டுக்கு இல்லை, தெலுங்கர் வீட்டுக்கு, எல்லாருக்கும் தான். தூய குடிநீர் இலவசம்னா எல்லாருக்கும் தான். அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரே. இந்த 24 தேர்தல் 26 தேர்தலில் இந்த விவசாய சின்னத்துக்கு ஒரு ஓட்டை போட்டு விடுங்க. பாருங்க, ஒரு 5 வருஷம் கொடுத்தான் பாருங்களேன். இந்த பையன் ரொம்ப நாளாக கத்திட்டு இருக்கானப்பா, சரி அவனுக்கு தான் போட்டு பார்ப்பேன். ஒரு தடவை போட்டு தான் பாருங்களேன், போட்டு தான் பாருங்க. என் தம்பி துரைமுருகன் சொல்கிற மாதிரி உதயசூரியனுக்கு போடுங்க, ரெட்டலை கூட போடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த விவசாயி சின்ன வேலை செய்தான்னு ஒரு தடவை அமுக்கிட்டு, நான் போன தடவை ஓட்டு கேட்டது தெரியுமில்ல, சின்னத்தை சுத்தமாக தெரிய விடலை அவங்க. அது முதல் பெட்டியில் இருந்தால் கூட கண்டுபிடிச்சிருவாங்கன்னு மூணாவது பெட்டிக்கு தள்ளிட்டான். வேற என்ன செய்யுறீங்க? இவ்வளவு பணக்கொடுமை, இவ்வளவு பணம், மாண்புமிக்க ஜனநாயகத்தை கெடுத்து பணநாயகமாக மாற்றி இருக்கிற சூழல், சாதி மத பெருமை, இவ்வளவு சாராயம். இங்கே அரசியல் என்பதே பாருங்க, சாதி மதம் சாராயம் பணம், இதில் தான் கட்டமைக்கப்படுது. 4 தூணு தான் இந்த ஜனநாயகத்துக்கு. அதை தகர்த்து 31 லட்சம் பேர், என்கிட்ட கேடர்ஸ் கிடையாது, எல்லாம் புதுசு புதுசாக பிள்ளைங்க, அவங்கள தேடி போடுறான் பாரு என் மான தமிழ் மக்கள். அவன் நமக்கான நம்பிக்கையா இருக்கிறார்கள் அந்த மக்கள். அதனால அது கூடும். என்ன நம்பிக்கையா பேசுறாரு, வந்துருவார் அவரு, வந்துருவார. உன்னை ஒருவனாலும் தோற்கடிக்க முடியாது, உன் நம்பிக்கையில் நீ தோற்கிறவரே என்கிறான் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ். நல்லவர்கள் கூட தோற்றதாக வரலாற்றில் செய்தி உண்டு, நம்பிக்கை கொண்டவர்கள் தோற்றதாக வரலாற்று செய்தி இல்லைங்கிறான் என் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அலெக்சாண்டர் மாவீரன் அவன் பெற்ற வெற்றி, அவன் அடைந்த செல்வங்கள் எல்லாவற்றையும் தன் தோழர்களுக்கு பிரித்து கொடுத்து விட்டு, என் உடன் பிறந்தார்களே அலெக்ஸ், எல்லாவற்றையும் எங்களுக்கு தந்து விட்டாயே, உன்னிடத்தில் உனக்கென்று என்ன இருக்கிறது என்று ஓடி போய் ஓரத்திலே நின்ற தன் குதிரையில் ஏறி அமர்ந்து கொண்டு இடுப்பிலே இருந்த வாளை விண்ணை நோக்கி உயர்த்தி சொன்னான், என்னிடத்தில் நம்பிக்கை இருக்கிறது என்று. நான் வெல்லுவேன், உறுதியா வெல்லுவேன், நீ என்னை தேடுவ, எனக்கு ஓட்ட போடுவ.